Aadhyaa Channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்போவுமே ஒரு புது புது விஷயங்களோட தான் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இப்போ அதே போல் தான் ஒரு புது விஷயத்தோடு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 3 வருஷம் இந்த கோவிடுக்கு அப்புறம் நம்ம எல்லோரும் நிறைய மன உளைச்சல்லையும் ஸ்ட்ரெஸ்ஸுனாலையும் உடற்பயிற்சி கூடங்களுக்கும் போயிட்டு நம்ம எப்படி நம்ம வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க, ரன்னிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க, ஜிம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லத்தரசிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஃபிட்னஸில் வந்து அவங்க நிறைய கேரிங்காக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நம்ம yoga பார்க்க போகிறோம். யோகாவில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது எப்படி நம்ம பண்ணலாம், நம்மளால் பண்ண முடியுமா, நம்ம ஒபிசிட்டியாக இருக்கோம், நம்மளால் பண்ண முடியுமா, நம்மளுக்கு வந்து அது போரிங்காக இருக்குமா, yoga நம்ம கரெக்டாக வருமா, அது எல்லாருக்கும் சூட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு சின்ன மனக்குழப்பம் இருக்குது. இப்போ அந்த மனக்குழப்பத்தை, எனக்கும் அதே மனக்குழப்பம் இருக்குது, உங்களோட சேர்ந்து அந்த மனக்குழப்பத்தை நம்ம தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம salem ஃபேர்லேண்ட்ஸில் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து yoga சென்டர் வச்சுருக்காரு. அவர் வந்து yoga மாஸ்டர் கிடையாது, yoga தெரபிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ yoga மாஸ்டருக்கும் தெரபிஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நிறைய டவுட் இருக்குது. உங்களோட சேர்ந்து நானும் அந்த டவுட்டை வந்து அவர்கிட்ட கிளியர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம போய் அவரை மீட் பண்ணி இந்த யோகாவில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Please come. Sir வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், உங்களை எனக்கு அறிமுகப்படுத்தினவர் வந்து உங்களை yoga தெரபிஸ்ட்டுன்னு சொன்னார். ஏன்னாக்கா இப்போ yoga மாஸ்டருன்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். yoga தெரபிஸ்ட்டுக்கும் yoga மாஸ்டருக்கும் என்ன வித்தியாசங்க சார்?
yoga மாஸ்டர்னா பொதுப்படையாக பயிற்சி சொல்லி கொடுக்குறது, பொதுவாக காமனாக எல்லாருக்கும். yoga தெரபிஸ்ட்னா ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்கு yoga மூலமாக அதை ட்ரீட்மெண்ட் மூலமாக சரி பண்ணுறது, ட்ரீட்மெண்ட் முறைன்னு பேர். இது வந்து மெடிக்கலோட சேர்த்தி பண்ணுறது. நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய மெடிக்கல், இப்போ ஒருத்தருக்கு வந்து சுகர் இருக்குன்னா சுகர் வரதுக்கு உண்டான காரணங்கள் என்னன்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு yoga பயிற்சி கொடுப்போம். அவருடைய உடல் பருமன் காரணமாக சுகர் வர்றதுக்கு, இல்லை மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸுனால லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளமாக, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி அவருடைய பாஸ்ட்டு ப்ரெசண்ட் டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு மென்டலி ரிலாக்ஸேஷன் கொடுத்தா குறையுமா, இல்லை ஃபிசிக்கலாக கொடுத்தா குறையுமா, அதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி மெடிக்கலாக அவர் வந்து அப்ரோச் பண்ணுறது தான் yoga தெரப்பின்னு பேருங்க, ட்ரீட்மெண்ட் முறை. ஸோ இந்த தெரப்பியில் அவருக்கு முறையாக அந்த பயிற்சிகள் கொடுத்தா நம்ம கம்ப்ளீட்டாக சரியாகலாம், அந்த ப்ராப்ளத்திலேருந்து வெளியே வந்துடலாம்.
இப்போ ஏஜ் டிஃப்ரென்ஸ் ஏதாவது இருக்குங்களா? இப்போ நான் ஒரு 60 வயசில் ஒருத்தவங்க வந்து yoga கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்க உடம்புல வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்குங்களா?
ஒவ்வொரு ஏஜுக்கு ஏற்ற மாதிரியான நம்ம yoga பயிற்சி கொடுக்குறோங்க. இப்போது 60 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு அவங்களும் yoga பண்ணலாம். அவங்களுக்கு உண்டான சில ஆசனங்களை வந்து செய்ய முடியாமல் இருக்கலாம். அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம அவர் அப்போதைக்கு என்ன ஆசனம் செய்ய முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் கொடுக்க கொடுக்க அடுத்த ஆசனாவுக்கும் நம்ம கொண்டு வந்துடலாம், நம்ம செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய ஆசனங்கள். அதனால் yoga செய்கிறதுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க. அந்த
இப்போ ஒரு சுகர் பேஷண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டும் வந்து அவங்களுக்கு வந்து சுகர் குறையில அப்படின்றாங்க. இப்போ 400 450லாம் நிறைய பேர் சுகர் வந்து சாதாரணமாக வச்சுருக்காங்க. எனக்கு 400 தான் வந்து என்னோட நார்மல் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இப்போ அவங்கெல்லாம் வந்து இப்போ yoga கற்றுக்கும் போது இப்போ yoga பண்ணிகிட்டு இருக்கும்போது மெடிசனை ஸ்டாப் பண்ணிடலாமா, இல்லை யோகாவும் பண்ணிவிட்டு மெடிசனும் எடுத்துக்கிற மாதிரி வருங்களா?
நம்முடைய வழிமுறை இங்கே என்ன பண்ணுறோன்னா, yoga தெரப்பியில் எடுத்த உடனே நம்ம மாத்திரையெல்லாம் நிறுத்த சொல்கிறது இல்லைங்க. ஃபஸ்ட்டு yoga பயிற்சி தான் கொடுக்குறோம் அவருக்கு. அவருக்கு அந்த 400 வரத்துக்கு என்ன காரணங்கள், எத்தனை வருஷமாக அவர் வச்சிட்ருக்கிறார் அந்த சுகர் ப்ராப்ளத்தில், எவ்வளோ நாளாக அவதிப்பட்டுருக்கிறார், ஸோ எதனால் வந்தது, ஒரு தொழில் பிரச்சனைனால வந்ததா, இல்லை குடும்பத்தில் பிரச்சனைகளா, இல்லை மன ரீதியாக பிரச்சனை, உடல் ரீதியாக பிரச்சனை, இது எல்லாம் நம்ம அவர்கிட்ட அனலைஸ் பண்ணிவிட்டு டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பயிற்சிகளை yoga தெரப்பி அந்த சுகர் ப்ராப்ளத்துக்கு உண்டான ஒரு செட் ஆஃப் பேக்கேஜ் பயிற்சிகள் இருக்குது. ஸோ அந்த பயிற்சிகள் கொடுப்போம். அந்த பயிற்சி ஒரு சீக்வன்ஸாக ஒரு வழிமுறையில் இருக்குது. ஸோ அந்த பயிற்சிகளை கொடுப்போம். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1 வீக் 10 டேஸில் அவர் ஒரு டெஸ்ட்டு நமக்கு எடுக்க சொல்லுவோம், சுகர் எவ்வளோ இருக்குன்னு. அந்த டெஸ்ட்டு எடுத்த பிறகு அதுக்கப்புறம் அவருக்கு குறைஞ்சது அப்படின்னா வித் டாக்டர் கன்சல்டிங்கோடு நம்ம மெடிசனை குறைக்க வைக்கிறோம். நாம் டைரெக்டாக ஸ்டாப் பண்ண சொல்கிறதில்ல,
இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னாக்கா, இப்போ உட்காந்துட்டே நிறைய பேர் ஜாப் பண்ணுறாங்க இல்லைங்களா, IT company. இப்போ எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய ஒபிசிட்டி ப்ராப்ளம் வருது. இந்த ஒபிசிட்டினால எல்லாரும் வந்து ஜிம்மு, டயட்டு, வாக்கிங்கு, அப்புறம் நிறையா வந்து மெடிசன்லாம் எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த yoga மூலயமா அவங்க வெயிட்டை வந்து குறைக்க முடியுமா?
டெஃபினெட்லி குறைக்கலாங்க.
மாதம் எத்தனை கிலோ குறைக்கலாம்?
நம்ம yoga எங்கள் தெரப்பியில் பசங்களை மாதத்துக்கு 5 கிலோ குறைக்கிறாங்க.
அது வந்து ஆரோக்கியமான முறையில் குறைச்சிக்கலாம் இல்லைங்களா?
ஆரோக்கியமான முறை. வாரத்துக்கு 1 கிலோ குறைச்சா போதுங்க, ஜாஸ்தி கூட தேவையில்ல. வீக்லி 1 kg குறைச்சா நம்ம கரெக்டாக பேலன்ஸ் இருக்கும். பாடியோடைய இன்டர்னல் ஃபங்க்ஷனு, எக்ஸ்டர்னல் பாடியோட மசில்ஸு, போன்ஸு இதெல்லாம் ஒரு ஸ்ட்ரென்தன் ஆகி கரெக்டாக பேலன்ஸாக இருக்குங்க. நம்ம சடனாக வெயிட்டு குறைக்கூடாது, எனர்ஜி லாஸ் ஆகும். எனர்ஜி லாஸ் ஆனால் உடம்பு வீக்னஸ் ஆகும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலாம். இந்த மாதிரி குறைக்கலாம்.
இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களால என்ன காலையில் நேரமாக எழுந்திரிக்க முடியல, இர்ரெகுலர் தூக்கம், இர்ரெகுலர் சாப்பாடு, இதனால தான் ஒபிசிட்டி வருது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்களுக்கு என்ன டைமில் நம்ம எந்த டைமில் வேணாலும் yoga பண்ணலாமா?
எந்த டைமுனா yoga பண்ணலாங்க,
அதுக்கு வந்து டைமிங்கே கிடையாது.
டைமும் கிடையாதுங்க.
இப்போ ஜிம்மெல்லாம் போகணுன்னா சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து வரணும் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ யோகாலாம் வந்து சாப்பிட்ட உடனே பண்ணலாங்களா?
சாப்பிட்ட உடனே ஒரு சில பயிற்சிகள் இருக்குது. முத்திரை சாப்பிட்ட உடனே பண்ணலாங்க. ஒரு சில முத்ரா இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு வெயிட்டு குறைக்கணும், ரொம்ப உடல் பருமனாக இருக்குது, அவங்களுக்கு வந்து வெயிட்டு குறைக்கணும், அதுக்கு உண்டான பயிற்சிகள் எப்போ பண்ணலாம்? சாப்பிட்ட பிறகு அப்படின்னா ஒரு 2 hour கழித்து பண்ணலாம்.
இப்போ yoga மட்டும் இல்லாமல் முத்ராக்களும் வந்துடும் இதில்.
2 hours முத்ரையெல்லாம் இதில் வந்துருங்க. இப்போ ஒருத்தர் வெயிட்டு குறைக்கணும்னா முத்ரா பயிற்சி இருக்குது, ஆசனா பயிற்சி இருக்குது, சூரிய நமஸ்கார் பயிற்சி இருக்குது, இதெல்லாம் பயிற்சிகள்லாம் சேர்ந்து பண்ணணுங்க. அப்படி பண்ணால் தான் குறையுங்க. வெறும்
இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, நிறையா வந்து லைஃப் ஸ்டைல் மாற்றத்தினால வந்து நிறைய பேருக்கு சுகரு, தைராய்டு எல்லாமே வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதை வந்து நானும் ஒத்துக்கிறேன். இப்போ நிறைய பேர் இப்போ சுகர் பேஷண்ட் வந்து நிறைய டேப்லெட் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து உள்ளே வந்து நிறைய இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிருது. கிட்னி ப்ராப்ளம், பிபி அந்த மாதிரிலாம், உப்பு அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ நீங்கள் சுகருக்கு மட்டும் அவங்களுக்கு கவனம் செலுத்தி yoga சொல்லி கொடுப்பீங்களா, இல்லை இந்த யோகானாலே மற்ற பிரச்சனைகளுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
நல்ல கொஸ்டின். சுகருக்காக நம்ம பயிற்சி பண்ணணும் அப்படின்னா மற்ற சுகர்னால வரக்கூடிய சின்ன சின்ன இஷ்யூவெல்லாம் இருக்குது. கால் எரிச்சல் அதிகமாகும், உடம்பு வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும், பலம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்ம சுகர் ப்ராப்ளத்தினால அவங்களுக்கு யூரின் அதிக அதிகம் போய் பாடியில் வந்து எனர்ஜி லெவலு கம்மியாக இருக்கும். ஸோ அதே போல் மென்டலி ஒரு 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 பயம், ஒரு ஃபியரோடு இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா yoga பண்ணும்போது, அந்த சுகருக்காக பண்ணும்போது இதெல்லாம் சாதாரணமாக சரியாயிடும் ஆட்டோமேட்டிக்கலி. சின்ன சின்ன ப்ராப்ளம் இதெல்லாம் சரியாகும். ஏன் சரியாகும் அப்படின்னா நம்ம இந்த பிரச்சனை எல்லாமே இந்த சுகருக்குனால வந்த பிரச்சனைகள், உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அப்போ நம்ம சுகருக்காக நம்ம பண்ணும்போது இந்த சைடாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும்.
இப்போ சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ரிலீஸ் ஆகிடும், ஓகே. இப்போ சுகர் மாத்திரை வந்து ஒருத்தர் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் சுகர் வச்சுருக்காரு, அவருக்கு வந்து மெடிசனு இன்ஜெக்ஷனு இதெல்லாம் போட்டுமே கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா அவங்களோட கண் ரத்த நாளங்கள் பாதிக்குது. இப்போ அந்த பாதிப்பு இந்த யோகானால, இந்த yoga தெரப்பினால அது சரியாக வாய்ப்பு இருக்கா?
சரியாகுங்க, உறுதியாக சரியாகுங்க.
நீங்கள் அந்த மாதிரி பேஷண்ட் யாராவது சரி பண்ணியிருக்கீங்களா?
பேஷண்ட் இருக்காங்க, நம்மகிட்டே இருக்கிறாங்க.
அந்த ரத்த நாளங்கள் வந்து சரியாக இருக்குது.
பாரு விஷன் அது கூட சொல்கிறீங்க இல்லையா, அது கூட அவங்களுக்கு மாறி இருக்கு, மாறி இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஓ,
சுகர் லெவல் குறைச்சிட்டு வந்து நம்ம நார்மல் பண்ணால் ஆட்டோமேட்டிக் சேஞ்ச் ஆகும். ஏன் சேஞ்ச்?
இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் பேசிக்கலி கொஞ்சம் சோம்பேறி. என்னால் வந்து இப்போ யோகாசனம் பண்ண முடியல அப்படிங்கும்போது எனக்கு முத்ராசெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்கலாங்களா? இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, எனக்கு வந்து yoga வேண்டாம், எனக்கு அது வந்து டைமு செட் ஆகலை, அதனால் எனக்கு முத்ராஸ் இருந்தாக்கா நான் வந்து உட்காரும்போது, டிவி பார்க்கும்போது, இல்லை ஈவினிங் டைமில் நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் முத்ராஸோட உட்காந்துக்கலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு முத்ராஸ் மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும்.
எஸ், செய்யலாங்க, சொல்லிக் கொடுக்குறேங்க, சொல்லிக் கொடுக்குறேங்க. நான் குறிப்பாக வந்து நான் முத்ரா ஸ்பெஷலாக நான் நிறைய பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம்
புக்கு கூட போட்டிருக்கிறேன். அதில் குறிப்பாக நம்ம உடம்புல எத்தனை பார்ட்ஸ் இருக்குதோ அத்தனை பார்ட்ஸுக்கும் ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் முத்ரா இருக்குது.
ம்
ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் கண்களுக்கு முத்ரா இருக்குது.
ம்.
பல்லு வலி வந்தால் சரியாகிறதுக்கு முத்ரா இருக்குது.
ஸ்டொமக் பெயின் வந்தால், இப்போ ஒரு ஆஃபீஸில் இருக்கிறாங்க, ஸ்டொமக் பெயின் இருக்குது, என்ன பண்ணுறது? அப்போதைக்கு 10 நிமிஷத்தில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முத்ரா இருக்குது.
ம்.
வித்தின் 10 மினிட்ஸில் ரிலீஸ் ஆகும். ஹெட்டேக் இருக்குது, நம்ம ஸ்ட்ரெஸ் ஒரு சம்மந்தமான வேலையில் இருக்கிறோம், ஹெட்டே இருக்குது, 10 நிமிஷத்தில் ரிலீஸ் பண்ணலாம். நம்ம மாத்திரையே போட தேவையில்ல, அதுக்காக எங்கேயும் நம்ம ஓடணும்னு தேவையில்ல, 10 மினிட்ஸ் ரிலீஸ் பண்ணலாம். இந்த மாதிரியான முத்ரான்றது ஒரு ஈஸியான நம்ம ஒரு வழிமுறை, யோகாவில் இருக்கிற ஒரு சிம்பிளான வழிமுறை. ரொம்ப ஏஜ்டு பர்சனை முடியாது இருக்கீங்க, ஒரு ஆஃபீஸில் ஒரே இடத்துல ஒரு ஆக்குபைடாக இருக்கிறாங்க, மூவ் பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த முத்ரா ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அது நம்ம ஸ்பெஷலாக வீக்லி ஒன்ஸு கிளாஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோங்க.
இப்போ நீங்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஒரு வயிறு வலிக்கு வந்து முத்ராஸ் இருக்குது, 10 நிமிஷத்தில் வந்து அது ரிலீஃப் ஆயிரும்னு சொல்லிட்டு. இப்போ நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய PCOD problem, irregular periods, obesity problem, குழந்தை இல்லாமல் குழந்தை வந்து ரொம்ப நாள் தள்ளி போகிறது, அவங்களுக்கெல்லாம் வந்து முத்ராஸும் யோகாவும்
இருக்குது முத்ரா இருக்குங்க, முத்ரா இருக்குங்க. நமக்கு கிளாஸ் வந்த ஒரு பொண்ணு 3 மந்த்தாக சைக்கிளிங் ஆகலை, சைக்கிளிங் மென்ஸ்ட்ரல் சைக்கிளிங் ஆகலை. நம்ம சிம்பிளி ஒரு 5 ஸ்டெப்பு முத்ரா மட்டும் கொடுத்தா அடுத்து 3 டேஸில் சைக்கிளிங் ஆகிட்டாங்க,
அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாம் சரியாயிரும்.
சரியாகுது.
நம்ம எவ்வளோ நாள் அந்த மாதிரி பயிற்சி எடுத்துக்கணுங்க?
முத்ரா சொல்கிறீங்க,
முத்ரா yoga அதுக்கு வந்து எவ்வளோ நாள் பயிற்சி எடுத்துக்கிற மாதிரி?
ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் கேட்குறீங்களா?
ம்.
ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கு
இல்லை, ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் இல்லை, இப்போ பெண்களுக்கு உண்டான.
பெண்களுக்கு உண்டான பிரச்சனை சைக்கிளிங் ப்ராப்ளம்னா நமக்கு ஒரு மென்ஸ்ட்ரல் சைக்கிளிங் ஒருத்தர் வந்து 6 மந்த்தாக இருக்குது, அவங்களுக்கு 6 மந்த்தாக இருக்குன்னா கம்பல்சரி நம்மகிட்ட 3 மந்த்து கிளாஸ் வரணும்.
ம்.
3 மந்த்து கிளாஸ் வந்தால் 3 மந்த்து எதுக்கு நம்ம கொடுக்குறோன்னா, ஃபஸ்ட்டு 1 மந்த்லேயே அவங்களுக்கு அடுத்து செகண்ட் 1 மந்த்து கிளாஸ் வந்தாங்கன்னா செகண்ட் மந்த்லேயே அவங்களுக்கு சைக்கிளிங் ரெகுலர் ஆகிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளங்கள்லாம் பிசிஓடி கம்ப்ளைண்ட், நீர் கட்டி அதெல்லாம் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் செகண்ட் மந்த்து தேர்ட் மந்த்லேருந்து கரெக்டாக ரெகுலர் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு பேலன்ஸ் ஆகிறது, டோட்டல் நம்ம அவங்களுடைய பாடியை பேலன்ஸ் ஆகிற மாதிரியான பயிற்சிகளை ரெகுலர் பண்ண முடியும். 3 மந்த்து நமக்கு கிளாஸ் வரணும்.
வீக்லி எத்தனை கிளாஸ் இருக்குங்க?
வீக்லி வந்து 5 டேஸ் கிளாஸ் செக்ஷனும் இருக்குது, 3 டேஸ் கிளாஸ் செக்ஷன் இருக்குது.
ஆனால் அந்த 3 மாதம் ரெகுலராக வரணும்.
ரெகுலர் வரணும், 5 டேஸ் வரணும். 3 டேஸ் செக்ஷன் கூட இருக்குது, 2 டேஸ் செக்ஷன் கூட அப்படி வச்சுருக்கிறோம். அவங்கவுங்க டைமுக்கு கேட்டகரி ஏற்ற மாதிரி நம்ம வச்சுருக்கிறோங்க.
இப்போ இதை பார்த்துட்ருக்கிற நேயர்களுக்கு இப்போ கண்டிப்பாக ஒரு டவுட்டு வந்திருக்கும், இதுக்கு வந்து டயட் ஃபாலோ பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எனக்குமே அது இருக்குது. டயட் ஃபாலோ பண்ணுங்களா நம்ம?
நம்ம யோகாவில் வந்து நம்ம குறிப்பாக டயட்டு அது சாப்பிட்ணும், அது சாப்பிடக்கூடாது, அதுக்கு ரொம்ப நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பண்ணுறதில்ல.
ம்.
பயிற்சி தான் மெயின் கொடுக்குறோம். இங்கே முழுக்க ப்ராக்டிக்கல் தான். ஆசனா பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, அந்த ஆசனா ஸ்ட்ரெச்சிங் பயிற்சி, சூரிய நமஸ்காரம் இருந்தால் முழுக்க பயிற்சியிலே நம்ம உடம்பை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுறோம்.
ம்.
டயட்டு வந்து ஒரு சில ப்ராப்ளத்துக்கு கம்பல்சரி டயட் எடுத்துகிட்டு பண்ணுனா அந்த ப்ராப்ளம் வந்து இன்னும் சீக்கிரம் நமக்கு வந்து க்யூர் ஆகும், சீக்கிரம் வந்து நமக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
நீங்கள் ஏதாவது ஆன்லைன் கிளாஸஸ் ஏதாவது எடுக்கிறீங்களா?
ஆன்லைன் கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. லோக்கலில் அவுட் ஆஃப் இந்தியா கூட நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோங்க, வெளியிலலாம்.
இப்போ ஆன்லைன் கிளாஸுங்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் எங்களுக்கு கிளியராக வர மாதிரி சொல்லி கொடுத்துருவீங்களா?
எஸ், கொடுத்துருவோங்க மேம். ஆனால்
இப்போ நிறைய பேர் உங்ககிட்ட கிளாஸுக்கு வந்திருக்காங்க, நிறைய பிரச்சனைக்காக வந்திருப்பாங்க. அவங்க வந்து இன்னமும் கிளாஸ் முடித்ததுக்கப்புறமும் டேப்லெட் கண்டினியூ பண்ணிக்கிறாங்களா? சுகருக்கு, இந்த மாதவிடாய் பிரச்சனைக்கு, Thyroid, அதுக்கெல்லாம் வந்து டேப்லெட் இன்னமும் எடுத்துக்கிறாங்களா?
சொல்லுங்கள் madam.
இல்லை yoga மட்டும் டெய்லியும் பண்ணிகிட்ருக்காங்களா வீட்டில்?
பிஃபோர் yoga, ஆஃப்டர் yoga நம்ம அது ஒரு மெத்தேடு வச்சுருக்கோம். இங்கே yoga வரதுக்கு முன்னாடி நம்ம எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு வர சொல்கிறோம். எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்குன்னு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு வர சொல்கிறோம். ஸோ ஆல்ரெடி எடுத்திருந்தா கூட டாக்டர் சில பேர் டாக்டரை கூட நம்ம ரெஃபர் பண்ணுறாங்க, இங்கே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்தால் கூட இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 1 மந்த்தோ அவங்க என்ன ப்ராப்ளத்துக்கு வராங்களோ 2 மந்த்தோ ப்ராக்டிஸ் முடிச்ச பிறகு ஆஃப்டர் யோகாவில் ஒரு டெஸ்ட்டு திரும்ப நம்ம ஃபாலோ பண்ண சொல்கிறோம். இல்லை அவர் டாக்டரை மீட் பண்ண சொல்கிறோம். பார்த்த பிறகு அவருக்கு அந்த ப்ராப்ளத்திலிருந்து ரெடியூஸ் ஆகியிருக்காரு, அந்த ப்ராப்ளம் குறைஞ்சிருக்குது அப்படின்னா டாக்டரோட கன்சல்ட்டோடு நம்ம மெடிசனை ஸ்டாப் பண்ண சொல்கிறோம். நாம் டைரெக்டாக சொல்கிறது கிடையாது.
ம். இப்போ நீங்கள் சொன்னீங்க தைராய்டு ப்ராப்ளத்துக்கெலாம் வந்து yoga இருக்குது, முத்ராஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு கூட தைராய்டு இருக்குது. எனக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஆசனங்கள், சின்ன சின்ன முத்ராக்கள் அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க முடியுமா? என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கேட்குறேன்.
ரொம்ப சிரமமெல்லாம் இருக்காது, எல்லாரும் செய்கிற மாதிரி தான் இருக்குது ஆசனங்கள் எல்லாம். நீங்கள் செய்யலாம், சாதாரணமாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் எத்தனை வருஷமாக தெரப்பி பண்ணிகிட்ருக்கீங்க?
இங்கே 15 வருடங்களாக இந்த Salem ஃபேர்லேண்ட்ஸ் ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடிய எங்கள் இந்த ஏரியா நியர்பை கனரா பேங்க் பக்கத்தில் இந்த பக்கம் ஜஸ்ட் ரோட், மெயின் ரோட்லேருந்து சாரதா காலேஜ் ரோட்லேருந்து ஜஸ்ட் ரோட்லேருந்து ஒரு 2 minutes walk up distance இங்கே தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் உமன்ஸு, ஜென்ஸு எல்லாருக்கும் வந்து டைமிங் வந்து இந்த டைம்லேருந்து இந்த டைம் தான் எனக்கு செட் ஆகும் அப்படின்னு நினைப்பாங்க.
எஸ் மேடம். சரி.
இப்போ நீங்கள் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் எந்தெந்த டைமிங்கில் கிளாஸஸ் எடுக்கிறீங்க?
எஸ்,
எவ்வளோ நேரம் உங்கள் சென்ட்ரு ஓப்பனாக இருக்கும்?
மார்னிங் வந்து நம்ம 5:30க்கே ஓப்பன் பண்ணுறோங்க மேடம். மார்னிங் 5:30. ஸோ இதில் லேடிஸ்க்கான செப்பரேட் கிளாஸ், உமன்ஸ் கிளாஸ், அதில் என்ன 11 to 12, 12 to 1. அந்த டைம் ஹவுஸ் ஒய்ஃபு வீட்டில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறாங்க, அவங்களுக்கான உமன்ஸ் மட்டும் இருக்காங்க. அந்த உமன்ஸ் கிளாஸில் வந்து செப்பரேட்டாக உமன்ஸ் இன்ஸ்ட்ரக்டர் இருக்கிறாங்க. லேடிஸுக்கு சொல்லிக் கொடுத்து லேடிஸ் இன்ஸ்ட்ரக்டர் இருக்காங்க, ஜென்ஸுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஜென்ஸ் இன்ஸ்ட்ரக்டர் இருக்கிறாங்க.
இப்போ ஜிம்முக்கும் யோகாவுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா?
நிறைய வித்தியாசம் இருக்குது மேடம்.
எந்த மாதிரி வித்தியாசம் இருக்குது?
எந்த மாதிரி வித்தியாசம்னா, இப்போ என்னென்னா நம்ம உடம்புக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகணும்.
சரிங்களா? ஃப்ளெக்சிபிலிட்டி வேணும். நம்ம ஏஜ் ஆக ஆக என்னென்னா ஃப்ளெக்சிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த சர்க்குலேஷன் வந்து உடம்புல ஒரே சீராக இருக்கும். இறுக்கமாக இருந்ததுன்னா சர்க்குலேஷனில் ட்ரபுள் இருக்கும். ஒரு இடத்துக்கு ஒரு உடம்போட ஒரு பார்ட்ஸுக்கு போயிட்டு வர்றது அந்த சர்க்குலேஷனில் குறைபாடு இருக்கும். ஸோ அந்த yoga பண்ணால் மட்டும்தான் ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். அதே போல் yoga பண்ணால் தான் அந்த ப்ரீத்திங் வரும். ரெண்டாவது அடுத்தபடியாக அந்த மைண்ட் ரிலாக்ஸேஷன், மனசுக்கான பயிற்சிகள் எங்கேயும் கிடையாது உலகத்தில், வேறு எங்கேயுமே கிடையாது. yoga மட்டும்தான் இருக்குது மைண்டுக்கு பயிற்சிகள். மனசை ஒருநிலைப்படுத்தணும், மனசை வந்து சாந்தமாக வச்சுக்கணும், மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும், என் மனசை நான் எப்படி பேலன்ஸ் பண்ணணும் இந்த வாழ்க்கை லைஃப் ஸ்டைலில், இதெல்லாம் வந்து யோகாவில் தான் இருக்குது. ஸோ அதனால் ஜிம்மிலேருந்து இது கொஞ்சம் வேறுபட்டு தான் இருக்குது.
இவ்வளோ நேரம் எங்கள் Aadhyaa Channel நேயர்களுக்காக நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. Thank you madam.